வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ரெசிடென்சியல் கிளாசிஃபிகேஷன் சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் thudiyalur டு கோவில்பாளையம் ரோட்டில் கோட்டைப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. thudiyalur டு கோவில்பாளையம் ரோட்டிலிருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் சவுத் ஈஸ்ட் கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 43 சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் 23 அடி ரோடு, 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. மினிமம் 23 சென்ட் பிரித்து தர்றாங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 6 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.